om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவனு என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இந்த வெற்றிக்கான வேலையும் தொட்டு விட்டாயல்லவா? இந்த வெற்றி வேலை தொட்ட உனக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். இந்த பூமியில ஒரு விதையை போட்டால் அது ஒரே நாளில் முளைக்காது. அதே போலதான் நீ செஞ்ச தானமும் தர்மமும் பூஜையும் தியானமும் எல்லாமே அதற்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. நீ வருத்தப்படும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கைக்கான பலனை நான் இரட்டிப்பாக கொடுக்க தான் போறேன். நீ அமைதியாக மௌனமாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில எல்லாமே மிக சரியான தருணத்தில் சிறப்பாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் நான் உனக்கான பலனை அள்ளி கொடுப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என் காதுகளில் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கு. எனக்கு தெரியாம ஒன்று கூட உன் வாழ்க்கையில நடக்காது என் செல்வமே. இப்போது எந்த தவறும் தப்பான விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடந்துடாம உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ நம்பிக்கையோட காத்திருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கான நல்லது நடந்தே தீரும். ஆனா என் அருளால உனக்கான அதிசயத்தை நடத்துவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கும்போது நீயே சில விஷயங்களில் நம்பிக்கை இழந்து வாழ்க்கையில துன்பத்தை எதிர்கொள்ளாதே. உன்னுடைய சக்தி என்னன்னு இந்த முருகனுக்கு நல்லா தெரியும். உன்னுடைய தெய்வீக வலிமையும் உன்னுடைய நம்பிக்கையும் சேர்த்து தான் இப்போ உனக்கான சக்தியை அள்ளி கொடுத்துருக்கு. என்னை நம்பும் உனக்கு என் அருளால உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். நீ நினைச்சா முடியாததுன்னு உன்னால எதுவுமே கிடையாது. உன் உள்ளத்தில் தங்கியிருக்கும் உன் அப்பன் முருகனே உனக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆளாக, உனக்கான நல்லதை செய்து கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த murugan நான் இருப்பேன் என் செல்வமே. உன்னுடைய எண்ணமும் உன் நம்பிக்கையும் உன்னுடைய செயல்களும் தான் உன் தலைவிதியை எழுதி வைக்குது. எத்தனை பேர் உன்னை வழி நடத்தினாலும், எத்தனை பேர் உன்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரியாம போனாலும், இந்த முருகனை நம்பி வாழக்கூடிய உனக்கு அழகான வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உள்ளத்தில் குடியிருக்கும் இந்த murugan நீ நம்பிக்கையோடு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் சேர்த்து அழகான வெற்றியை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில தோல்வி வந்தா அதோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடாது. கண்டிப்பா உனக்கு உண்மையான வலிமையையும் வெற்றியையும் நான் கொடுத்தே கொடுத்திருவேன். மற்றவங்க சொல்றதை கேட்டு நீ மனசு தளர வேண்டாம். உனக்குள் இருக்கும் இந்த முருகனை நம்பு. நான் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை வரவழைப்பேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கை முழுவதுமே இனி நல்லபடியாக மாறப்போகுது. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையில இப்போது நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் மூலமாக நீ பக்குவத்தையும் நிதானத்தையும் உணர்ந்து கொண்டாய்தானே? இனிமே உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு உன் வாழ்க்கையை ஒவ்வொன்றா வடிவ வச்சுக்கோ. உன் சிந்தனைகளை ஆழப்படுத்தி நீ அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிட்டினா எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். அடுத்தவங்க சொற்களையும் அடுத்தவங்க செயல்களையும் நினச்சி நீ உன்னை காயப்படுத்தி கொள்ளக்கூடாது என் செல்வமே. யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் கடந்து போ. யார் எப்படி வேணா இருக்கட்டும். உன் வாழ்க்கையில நீ எப்போதும் நிம்மதியா சந்தோஷமாக வாழ தயாராகு. வாழ்க்கை ஒன்றும் குற்றம் சொல்வதற்கும் குறை சொல்வதற்குமான மேடை அல்ல. என்ன நடந்தாலும் அதுல குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காம அதை கடந்து போக தயாராகு. நீ போகும் பாதை மகிழ்ச்சிகரமானதா அழகானதா மன சந்தோஷத்தை தருவதாக இருக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என்ன நடந்தாலும் வாழ்க்கை இனிமையோடு அனுபவிக்க கத்துக்கோ என் செல்வமே. உன்னுடைய இதயத்துல நல்ல எண்ணங்கள் நிறைஞ்சிருக்குன்னா என் அருள் கண்டிப்பாக உனக்கு வந்து சேரும். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. இந்த murugan உனக்கு வழித்துணையாகவும் தாங்களாகவும் இருப்பேன். என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபோதும் கஷ்டப்பட மாட்டேன். நீயும் கொஞ்சம் கூட சந்தேகப்படாம என்னை முழுவதுமாக நம்பினாயால் ஆனால் உன் இந்த உலகத்திலேயே எல்லா விஷயங்களிலும் வெற்றி வந்து சேரும். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை நான் நல்ல விதமாக நடத்தி கொடுப்பேன்ற எண்ணம் எப்பவுமே உனக்குள்ள இருக்கட்டும். யாரையும் எந்த காரணத்துக்காகவும் நீ ஏமாத்திரக்கூடாது. ஒருத்தரை நம்ப வச்சு அவங்க முதுகில குத்துறதுங்கிறது மிக பாவகரமான கொடுமையான செயல்ங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நீ எப்போதும் உன் மனசுல துரோகத்துக்கு இடம் கொடுக்காதே. நேர்மையும் உண்மையும் உனக்கான அடையாளமா இருக்கட்டும். உன் இதயம் சுத்தமாக இருக்கும்போது என் அருள் உனக்கு நிரந்தரமாக உன் கூடவே இருக்கும். மற்றவங்க பார்வையில நீ எப்படி தெரிஞ்சாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும்போது நீ அமைதியாக இருப்பதே சரி. உன் எண்ணங்கள் தவறாக இருந்தால் அதை திருத்தணுன்றதுக்காக உன் அமைதியை நீ இழக்க வேண்டாம். எப்போதும் நீ உண்மையா நேர்மையா இருந்தாலே எல்லாம் தானாக சரியாயிடும். உன் வாழ்க்கையில நீ நம்பிக்கையோடும் நேர்மையோடும் இருந்தாலே உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்வில் இப்போது இருக்கும் மௌனத்துக்கு நான் ஒரு அர்த்தத்தை உண்டாக்குறேன். உன் வழிகள் அனைத்தையும் அனுபவித்து கடந்து வந்து விடு. அந்த வழிதான் உன் ஆன்மாவின் உண்மையான வலிமையை வெளிப்படுத்தும். இந்த உலகத்திலேயே உன்னை போல வலிமையான ஆள் யாருமே கிடையாதுன்னு நீ உன்னை முழுசா நம்பு. இப்போது நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு சோதனையும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்துவதற்காகவே உன் வாழ்க்கையில வந்திருக்குன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
யார் வந்து உன்னுடைய வலிமையை பரிசோதித்தாலும் அவங்களுக்கு முன்னால நான் வந்து நின்று உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றி காட்டுவேன். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். எந்த ஒரு கஷ்டத்தையும் நினச்சி நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து ஆசீர்வதிப்பேன். நீ விழுந்த இடம் எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்பாகவே நான் வந்து அங்கே உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். உன் பாதை தடுமாறும் முன்பாக உனக்கு விழிப்புணர்வை நான் கொடுத்துருவேன். சில சமயம் நீ எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விலகி மீண்டு வருவதற்கான வழியையும் கூட நான் காட்டுவேன் என் செல்வமே. என் கரங்களால் உன்னை தூக்கி நிறுத்த தான் போறேன். மனிதர்களாகிய என் பிள்ளைகள் தவறு செய்வது இயல்பான ஒரு காரியம்தான். நீ தப்பு செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் மறுபடியும் அதுலேருந்து மீண்டு எழுந்து நிற்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதனால் நீ ஒருபோதும் பயப்படாதே. நீ எங்கு கீழே விழுந்தாலும் நான் உனக்காக ஓடி வந்து உன்னை மீண்டும் எழுப்பி உன் பக்கத்தில் நிற்பேன். என்னால் எல்லாமே முடியும், எனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையை எப்போதும் உனக்குள்ள வச்சுக்கோ. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். வாழ்க்கையில வெற்றி பெறுவது தகுதியால் அல்ல, தன்னம்பிக்கையாலும் இடைவிடாத முயற்சியாலும் தான். நீயும் கண்டிப்பா அதற்கான தகுதியையும் திறமையையும் பெற்ற ஆளாக தன்னம்பிக்கையோடு இருப்பதாலேயே உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன் என் செல்வமே. நிறைய பேருக்கு நிறைய தகுதிகளை நான் கொடுத்துருப்பேன். திறமை இருந்தும் முயற்சி செய்யாத மனிதர்கள் பாதியிலேயே நின்றுடுவாங்க. ஆனால் நீ தன்னம்பிக்கையோட முயற்சி செய்யும் போது எந்த சோதனையும் கடந்து வந்துட முடியும். என் அருளால நீ வாழ்க்கையில ஜெயிக்க தான் போற. உழைக்கக்கூடிய உன் மனசுக்கும் நம்பிக்கையை கைவிடாத உன் இதயத்துக்கும் சேர்த்து இந்த murugan உனக்கான நல்ல வழியை காட்டுவேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில யார்கிட்ட என்ன சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எப்படி பேசணும், எதை பேசக்கூடாதுன்றத புத்திசாலித்தனமா தெரிஞ்சு வச்சுக்கோ. எல்லாத்தையும் போய் எல்லார்கிட்டையும் சொல்லி உன்னை நீயே பலவீனமாக்கி கொள்ளாதே. ஏன்னா நீ உன் வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டதையெல்லாம் மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளும்போது எல்லாருமே உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாதல்லவா? அவங்க உன்னை புரிஞ்சுக்காம உன்னை தப்பா நினைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் உன்னை மதிக்க மாட்டாங்க. அதனால எப்போதுமே உனக்கு உண்மையானவங்க கிட்டையும் உனக்கு நல்லது நினைக்கிறவங்க கிட்டையும் மட்டும் உன் தேவையை தயக்கமின்றி வெளிப்படுத்து. உன் வாழ்க்கையில நடக்கிறத சொன்னீனா போதும். அவசியம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan என் அருளால உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கிறேன். என் பிள்ளையான உன் பாதை தெளிவாகும். இப்போது உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமை.
முதல்ல வாழ்க்கை இப்படி இருக்கே, விஷயங்கள் இப்படி நடக்குதே நினச்சி புலம்புறதை விடு. புலம்பிக்கிட்டே இருந்தீனா அது உன் பலத்தையும் தைரியத்தையும் குறைச்சிரும். அதனால முயற்சியை பல மடங்கு அதிகப்படுத்து. உன் முயற்சிகளை நீ கையில் எடுத்துக்கும் போது இந்த முருகனே உன் பக்கத்துல வந்து நிற்பேன் என் செல்வமே. நீ தோல்வி நினைச்ச எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான ஒரு புது பாதையை என் அருளால் நான் காட்ட போறேன். நீ முயற்சி செஞ்சாலே கண்டிப்பாக அதற்கான பலன் மிக பெரிய அளவில் வந்து சேரும். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில உன்னுடைய இலக்கை அடைவதற்கு நான் உதவி செய்வேன். எப்போதும் தகுதியுடன் சேரும் அருள்தான் உண்மையான வெற்றி. உன் இதயத்துல நம்பிக்கை இருந்தா உன் பக்கத்திலேயே நான் இருந்து எல்லா விஷயங்களிலும் நீ ஜெயிக்கும்படியும் சாதிக்கும்படியும் செய்வேன். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம். வாழ்க்கையில எதையாவது செஞ்சு ஜெயிக்கணுன்ற எண்ணம் உன் உள்ளத்தில் எரியும் தீ போல இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம பாதை புரியாமல் குழம்புகிறாயே. முதல்ல குழம்புவதை நிறுத்து. உன் வாழ்க்கையில இப்போது நடக்கிற எல்லாமே உன் வாழ்க்கை பயணத்தின் ஒரு பகுதிதான். நான் எப்போதும் உன்னை சோதிக்க மாட்டேன். உன்னை நான் உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்வமே. சரியான நேரத்தில் சரியான திசையில் நான் நிச்சயமாக உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன்.